காலத்தால் மாறாதது எது என்று சொன்னால் அது காவியம்தான். அந்த காலத்தால் மாறாத காவியத்தை படைத்த கம்பனை மறவாத ஊர் எது என்று சொன்னால் நம்முடைய புனித பூமி புதுச்சேரி தான். அந்த இணைய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கையோடு நேற்றிரவு அநேகமாக நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மணி அளவில் புதுச்சேரியை வந்தடைந்தேன். அந்த விழாவிலே எனக்கு முன்பாக சிறப்பான ஒரு வரவேற்புரையை தன்னுடைய உடையில் நடையில் மட்டுமல்லாமல் உரையில் கூட காமராஜரை பின்பற்றுகின்ற நம்முடைய மக்கள் முதல்வர், என்னுடைய நீண்ட நாள நெருங்கிய சகோதரர் அருமை அண்ணன் புதுச்சேரி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என் ரங்கசாமி அண்ணன் அவர்களே, கம்பன் கழகம் கூட இரண்டு பட்டுவிடும் என்பதை பல ஊர்களிலே பார்த்திருக்கிறோம். ஆனால் நல்லது என்று ஒன்று வந்தால் ஒருமுகமாக இருந்து செயல்படுவோம், அதில் எந்த வேற்றுமைக்கும் இடம் தர மாட்டோம் என்பதை பறைசாற்றுகின்ற கம்பன் கழகம் எது என்று கேட்டால் அது பாண்டிச்சேரி கம்பன் கழகம் தான். இது எப்படி இங்கே சாத்தியமாகிறது? மனிதன் என்பவனே பல்வேறு சிந்தனைகளை கொண்டவன் தான். மனித குலமே அப்படி இருப்பதால் தான் ஜனநாயகம் என்பது நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ஒன்றையே சிந்திக்க வேண்டும், எல்லோரும் ஒருமுகமாக சிந்திக்க வேண்டும், எல்லோரும் ஒன்றையே செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது ஜனநாயகம் அல்ல, அது சர்வாதிகாரமாகிவிடும். பாண்டிச்சேரி எதை கற்றுக் கொடுக்கிறது எல்லோருக்கும் என்று சொன்னால், ஜாதிய வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு மனிதன் எந்த ஜாதியிலே பிறக்கிறான் என்பதை அவன் முடிவு செய்வதில்லை. நான் எந்த ஜாதியிலே பிறந்தேன் என்பதை நானா முடிவு செய்தேன். எனக்கு உயிரிழந்த பெற்றோர்களும் என்னை படைத்ததாக நான் நம்புகின்ற ஆண்டவனும் தான் அதை தந்திருக்கிறான். ஆகவே ஒரு ஜாதியிலே பிறக்கிறோம். ஆனால் மனிதன் எதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருபோதும் தான் பிறந்த ஜாதி மட்டும்தான் உயர்ந்தது என்று நினைக்கக்கூடாது. எந்த ஜாதியும் ஒரு ஜாதியை விட தாழ்ந்ததில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. எதற்கு சிறப்பில்லை? எல்லோருமே இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காகவும் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து தங்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயியாக இருக்கலாம், நெசவாளியாக இருக்கலாம், அல்லது விவசாய கூலி தொழிலாளியாக இருக்கலாம், அல்லது துப்புரவு தொழிலாளியாக இருக்கலாம்.
எல்லோருமே ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காக தங்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் கம்பன் எல்லோரையுமே இணைத்து பேசுவதில் அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை.